அறந்தாங்கி போக்குவரத்து பணிமனையில் அறுபத்தி எட்டுக்கு இருபத்தி எட்டு பேருந்துகள்தான் இயக்கப்பட்டன. தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்களின் ஒரு சில தொழிற்சங்கங்களை தவிர்த்து போக்குவரத்து தொழிலாளர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட கோரியும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வலியுறுத்தியும், பதினைந்தாவது ஊதிய கமிஷன் உத்தரவினை அமல்படுத்திட கோரியும், வழங்கப்படாமல் நிலுவையில் வைத்திருக்கும் அகவிலை படியினை வழங்கிட வலியுறுத்தி ஆரம்ச கோரிக்கைகளை முன்வைத்து போராட்ட அறிவிப்பினை அறிவித்திருந்த நிலையில் தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் நடைபெற்று வந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையானது தோல்வியில் முடிந்தது. இதனால் தமிழகம் முழுவதும் பேருந்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் இன்று ஈடுபடுவார்கள் என்று சிஐடியு மற்றும் அண்ணா தொழிற்சங்கங்கள் தெரிவித்த நிலையில் இன்று புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி போக்குவரத்து பணிமனையில் உள்ள அறுபத்தி எட்டு பேருந்துகளில் இருபத்தி எட்டு பேருந்துகள்தான் இயக்கப்பட்டன. இதனால் பயணிகள் பெரும் துயரத்திற்கு ஆளாகினர். குறிப்பாக அறந்தாங்கி பேருந்து பணிமனையில் ஸ்பேர் பேருந்துடன் மொத்தம் அறுபத்தி எட்டு பேருந்துகள் உள்ளன. கிளை மேலாளர் மற்றும் அலுவலக பணியாளர்களுடன் சேர்த்து முன்னூற்று இருபத்தி ஆறு பேர் பணிபுரிந்து வரும் போக்குவரத்து பணிமனையில் இன்று மட்டும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிக்கு வரவில்லை. இதனால் இன்று நடைபெற்ற மாநிலம் தழுவிய இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் அறந்தாங்கி போக்குவரத்து பணிமனையில் அறுபத்தி எட்டுக்கு இருபத்தி எட்டு பேருந்துகள் தான் இயக்கப்பட்டன. இதில் டவுன் பேருந்து இருபத்தி நான்கு, வெகு தூரம் செல்கின்ற பேருந்து முப்பத்தி எட்டு, ரூட் பேருந்துகளை தவிர்த்து பெரும்பாலான டவுன் பேருந்துகள் இயங்கின என்பது குறிப்பிடத்தக்கது.
ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனே துவங்க கோரியும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு எட்டு வருஷமாக வழங்கப்படாத டிஏ அரியரை உடனே வழங்கணும் அப்படிங்கிறது ஆரம்ப கோரிக்கைகளை வலியுறுத்தி இப்போதைக்கு எங்களோட இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் இப்போ ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எங்களோட கிளையை பொறுத்தளவில், அறந்தாங்கி கிளையை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு டவுன் பஸ்ஸு, முப்பத்தி எட்டு மோசல் வண்டி, மொத்தம் வந்து அறுபத்தி இரண்டு பேருந்துகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இருபத்தெட்டு பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டு இருக்கிறது. ஐம்பது சதவீத பேருந்துகள் மட்டும் இயக்கப்பட்டு இருக்கிறது. இதில் வந்து முந்நூற்றி இருபத்தி ஆறு மொத்தம் தொழிலாளிகள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தாறு மட்டும் தான் தொழில் தொழிலாளிகள் வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. முழு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து தொடரும்.
உங்க பேரு?
என் பேர் செந்தில்நாதன், சிஐடி மத்திய சங்க துணை பொதுச் செயலாளர்.
என்னோட பேர் அசோக்குமார். நான் அண்ணா தொழிற்சங்கத்துடைய கிளை தலைவராக இருக்கேன். அந்த பதினஞ்சாவது பேச்சுவார்த்தை, ஊதிய குழு பேச்சுவார்த்தை வந்து தொழிலாளர்கள் வந்து அவங்க ஐம்பது சதவீதத்துக்கு பேர் மேலே வர்றது வரல. இங்கே உள்ள பேருந்துகளில் பெரும்பாலும் தொழிலாளி மனக்குமுறல்களோடு இருக்கிறதுனால அரசு இதை உடனே பேசி தீர்க்கணுங்கிறத எல்லா தொழிலாளரும் விரும்புகிறோம். சமீப காலத்தில் பொங்கல் பண்டிகை நெருங்கி வர்றதுனால எல்லா தொழிலாளியும் மனக்கசப்போடையும் கருப்பு தின பொங்கலாக இதை கொண்டாடுற மாதிரி இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு இறந்த தொழிலாளியோட குடும்பங்கள்லாம் இந்த குழந்தைகளை வளர்க்கறதுக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அதுவும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு நீண்ட நாட்களாகவே அந்த பஞ்சப்படி எதுவும் கொடுக்காத காரணத்தால் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, வாழ்வாதாரம் மிகவும் மோசமாகவும் கேள்விக்குறியாகவும் இருக்குது. ஒவ்வொரு நாளும் அவங்க மற்ற தொழிலாளிகளை பார்க்கும் பொழுது அவங்க வேறுபட்ட ஒரு இதுலேருந்து வந்த மாதிரி எங்களை பார்க்குறாங்க. இதெல்லாம் ஒரு சுமூகமாக தீர்த்து இந்த அரசு நல்ல ஒரு நல்ல முடிவு எடுக்கங்கிறது எங்கள் தொழிற்சங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் ஜி ஜெயராமன், ஓய்வு பெற்ற நலமைப்பு அறந்தாங்கி கிளை செயலாளராக இருக்கேன். மத்திய சங்க துணைத் தலைவராக இருக்கேன். நாங்கள் வந்து நான் ஓய்வு பெற்று ஏழு வருஷம் ஆகுது. நான் முப்பது வருஷம் சர்வீஸ் பார்த்தேன். முப்பது வருஷம் சர்வீஸில் இருக்கும்போது ஏடிபி யூனியனில் தான் இருந்தேன். நல்லா இது பண்ணோம். இப்போ வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எனக்கு பென்ஷனே பதினஞ்சாயிரரூவா தான் வருது. அதில் மருத்துவ செலவு பத்தாயிரரூவா போயிடுது. ஐயாயிரரூவா வச்சு குடும்பம் நடத்த முடியாது. எங்களுக்கு அகவிலைப்படி வந்து எட்டு வருஷமாக கொடுக்கல. அதை போராடிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து போராட்டம் பண்ணுறது எங்களுக்காக தான், ஓய்வு பெற்றோர் நல அமைப்புக்காக தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ரிட்டையர்மெண்ட் ஆளுகளுக்காக அகவிலைப்படியை கொடுத்தாங்கன்னா நாங்கள் எப்போதும் போராட்டம் கைவிட தயாராக இருக்கோம். அரசு எப்போ பேச்சுவார்த்தை கூப்பிட்டாலும் நாங்கள் வர்றதுக்கு தயாராக இருக்கோம். போராட்டத்தை விலகிக்க தயாராக இருக்கோம். அரசு வந்து அதுக்கு முன் வரணும். இந்த போராட்டத்துக்கு காரணமே அரசு தான்.
அப்படி அப்படியே ஒரு கோஷத்தை போட்டுருவோமா? புரட்சி தலைவியின் தொழிலாளர் கூட்டம் இது. வெல்லட்டும் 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 இந்த போராட்டம். பதினஞ்சாவது ஊதிய குழு ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனே முடியுங்கள், உடனே பேச்சுவார்த்தையை தொடங்கி தொழிலாளர்களுக்கு நல்லது செய்யுங்கள் என்றோம். இன்று வரை எங்களுக்கு அதை பற்றிய சிந்தனை இல்லாமல் அரசு இருக்கிறது. அடுத்து ஓய்வு ஊதிய ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதிய டிஏ வழங்குங்கள் என்று போராடி வருகிறோம். அதை பற்றிய சிந்தனை இல்லாமல் இருக்கிறது இந்த அரசு. எதையும் கண்டுகொள்ளவில்லை. தொடர்ந்து இந்த தொழிலாளர்களை வஞ்சிக்கிறது. தொடர்ந்து காலி பணியிடங்கள் நிறைவேற்றப்படாமலேயே இருந்தது. ஆனால் ஒரு மணி நேரத்தில் இந்த அரசு எல்லாரையும் ஆள் எடுக்கிறார்கள். எப்படி முடிந்தது? இரண்டாண்டு காலமாக ஒரு நபரை கூட ஆள் எடுக்காமல் இந்த நிர்வாகத்தில் அவ்வளவு சிரமப்பட்டு எல்லா தொழிலாளர்களும் தொடர்ந்து கஷ்டப்பட்டு ஓடி ஓட்டி இந்த அரசை காப்பாற்றிக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்று உடனே ஆள் எடுக்கிறார்கள். எப்படி முடிகிறது என்பதே அறந்தாங்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மற்றும் சிஐடி கூட்டுக்குழு தொழிலாளர் பேரவைகள் வன்மையாக கண்டித்து இந்த போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். போராட்டம் பொதுமக்களுக்கு இடையூறானது அல்ல. போராட்டம் எங்கள் தொழிலாளர்களுடைய தோழர்களுடைய குடும்பங்களை காப்பாற்ற. இந்த குடும்பங்களை எல்லாம் நாங்கள் காப்பாற்றி வருகிறோம். எவ்வளவோ பெயரை எவ்வளவோ பேரை நாங்கள் வஞ்சிக்காமல், துஞ்சிக்காமல், யாசிக்காமல் நேசித்து வருகிறோம். ஆனால் எங்களை பற்றிய கவலை இல்லாமல் இந்த அரசு இருக்கிறது. இதுதான் எங்களுடைய கேள்வி. எங்களுடைய போராட்டங்கள் நியாயமானது, நியாயமானது. வெல்லட்டும், வெல்லட்டும், தொடரட்டும், தொண்டு தொடரட்டும், படரட்டும் இந்த தமிழகம் முழுவதும் என்று அறந்தை தீக்கனல் தொழிலாளர்கள் மத்தியோடு உங்களோடு கேட்டுக்கொள்கிறோம். வெல்லட்டும் போராட்டம், தொடரட்டும் போராட்டம்.